ரெண்டு பேதுரு ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க பார்ப்போம். ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலம் இடறி விழுவதில்லை. ஆமென். அப்போ நம்ம பத்தாவது வசனத்தை வரைக்கும் ஆகையால் வாசிங்க. சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் ஆ ஆ ஆ இடறி விழுவதில்லை. ஆமென். இந்த பொண்ணு கட்டுறாங்க தெரியுமா? நம்ம நாடன் பாசையிலே சொல்லிதான், நம்ம நாடன் பழக்க வழக்கம் கல்யாணம் பண்ணுறாங்க இல்லையா? அப்போ கல்யாணம் பண்ணுறோம். கல்யாணம் பண்ணியது எதுக்கு? கல்யாணத்தினுடைய மகிமை மகத்துவம் என்ன? திருமண வாழ்க்கைன்னா என்ன? திருமண வாழ்க்கையினால் குடும்ப குடும்பம் சேர்த்து வைக்கப்படுகிறது. சேர்த்து வைக்கிறதுனால் அந்த குடும்பத்தில் வருகிற மகிமை என்ன? எதற்காக சேர்த்து வைக்கிறது? எதற்காக அந்த அந்த நல் விவாகத்தை நமக்கு ஆண்டவராக ஏற்படுத்தி தருகிறார் என்பதை அது புருஷனாகிலும் மனைவியாகிலும் அதனுடைய அன்பின் ஆழத்தை புரிந்து கொண்டால் நிச்சயமாக குடும்பத்தில் பிரச்சனை இல்லை. ஆமென். குடும்பத்தில் பிரச்சனை இல்லை. எதுக்காக ஆண்டவராகிய தேவன் மனைவியை தந்திருக்கிறார்? எதுக்காக புருஷனை தந்திருக்கிறார்? இந்த குடும்ப வாழ்க்கை என்ன? ஆண்டவர் எதுக்காக நம்மளை தெரிந்து கொண்டு இந்த குடும்ப வாழ்க்கையை கையில் தந்திருக்கிறார்? இன்னொரு ஸ்திரியை கையில் தந்திருக்கிறார், இல்லை இன்னொரு புருஷனை கையில் தருகிறார் என்கிற அந்த அந்த ஆழம் தெரிந்து அதனுடைய அன்பை புரிந்தா குடும்பத்தில் என்ன இல்லை? குழப்பம் இல்லை. இதுதான் உண்மை. இதே போல இது நம்ம நாடன் பழக்க வழக்கம், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுகிற அந்த அந்த பக்குவம், அதனுடைய அது என்ன என்பதை தெரிந்து கொள்ளாதது நிமித்தம் நிறைய குடும்பத்தில் நீயா நானா, நீ மூத்ததா நான் மூத்ததா, நீ பெருசா நான் பெருசா, உன் சம்பாத்தியம் பெருசா என் சம்பாத்தியம் பெருசா, அப்படி அந்த அந்த ஏதோ ஒரு காரணம். அந்த மாமியாரை பார்த்து உனக்கு அம்மா தான் பெருசா, இல்லைங்க எனக்கு அம்மா தான் பெருசா, அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு வழக்கு அங்கே வந்துட்டே இருக்கு. ஏன்னா ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளாது. ஆண்டவர் விவாக சம்ம விவாகத்தை விவாகத்தின் மூலமாய் ஆண்டவர் அழைத்து சேர்த்து வச்சதனுடைய நோக்கம் தெரியாததினால். திருமண பந்தம் எதற்காக? இருவரும் ஒருமனப்பட்டு தாம்பத்திய உறவினால் வருகிற சந்ததிகளை ஆண்டவருக்கு பிரியமாய் வளர்த்து நம்முடைய வாழ்க்கை முடிஞ்சு போகும்போது அடுத்த சந்ததியை ஆண்டவரை ஆராதிக்கிற சந்ததியாய் ஏற்படுத்தி ஒரு நாள் இல்லாமல், ஒரு காலம் இல்லாமல், ஒரு மாதம் இல்லாமல், ஒரு வருஷம், ஒரு நொடி கூட ஆண்டவர் ஆராதிக்கிற ஜனங்கள் இல்லாமல் போகக்கூடாது என்கிற ஆண்டவருடைய நோக்கத்தோடு ஏற்படுத்தி வைத்தது.
ஆனால் இன்று உலகத்தில் பாருங்கள், அநேக ஜனங்கள் ஆண்டவர் ஆண்டவர் இந்த விவாக சம்பத்தின் இந்த சம்பத்தின் சம் சம்பந்தத்தினால் விவாக முறையினால் வருகிற சந்ததியை கூட ஆண்டவர் ஆராதிக்கக்கூடிய விதத்தில் வளர்க்கல. ஏனென்றால் அவர்களுக்கு புரியல. ஏனென்றால் அவர்களுக்கு புரியல. ஆண்டவராகிய தேவன் விவாக அந்த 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 முறையை ஏற்படுத்தி ஆணும் பெண்ணையும் சேர்ந்து வாழ வழக்கு எதுக்கு வைத்தார் என்பதை புரியாமல் ஏதோ ஒரு பிள்ளைகளுக்காக பணம் சம்பாதித்து வைக்க வேண்டும், மனைவிக்கு நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும், நல்ல நகைகளை எடுத்து கொடுக்கணும், புருஷனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் என்கிற சிந்தனையில் இன்னும் உலகம் போய்கொண்டிருக்கு. அதுதான் குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் வறுமை, குடும்பத்தில் டைவர்ஸ் கேஸில் நிறைய போய் இருக்கிறது. இது புரிந்து கொள்ளுகிறது இல்லை. ஆண்டவராகிய தேவன் இரு பிள்ளைகளை, எங்கேயோ இருக்கிற ரெண்டு பிள்ளைகளை ஒன்று சேர்த்து வைக்கிற நோக்கம் கர்த்தரை அனுதினமும் ஆராதிப்பதற்கு ஜனங்கள் வேணும் என்கிற ஒரு நோக்கம். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதே போல நம்முடைய அழைப்பையும் நம்முடைய தெரிந்து கொள்ளுதலையும் புரிந்து கொண்டா விழுந்து போக மாட்டோம். ஆமென். ஆண்டவராகிய தேவன் இந்த ஆவிக்குரிய சபையில இல்லை ஆவிக்குரிய இந்த கூட்டத்தில் ஆவிக்குரிய நடத்துதல்ல எதற்காக கூட்டி கொண்டு வைத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை எதற்காக அழைத்து வைத்திருக்கிறார், நம்மளை எதுக்காக தெரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டால், ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருந்தால் விழுந்து போக மாட்டோம். மூணாவது வசனத்தில் வாசிங்க பார்ப்போம். நம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே, தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே, நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டி யாவரையும் அவருடைய திவ்ய வல்லமையானது தமக்கு தந்திருந்ததுமன்றி. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த இடம் நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். அறிவினால், அதாவது நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் யாவற்றையும் ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் உடைய யாவற்றையும் அறிகிற, பாருங்க, அறிகிற திவ்ய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்திருந்ததும் அன்றி, அதாவது நமக்கு தந்திருக்கிறதும் அன்றி. ஆமென். நமக்கு ஜீவனை பாதுகாக்கக்கூடிய வல்லமையும் மற்ற ஜீவனையும் ஜீவனுக்கு தேவ பக்திக்கும் உரிய எல்லா வல்லமையும் நம்ம திவ்ய தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தந்திருக்கிறார். ஆமென். எதுக்காக? ஒன்று, ஜீவனை பாதுகாத்துக் கொள்வதற்கு. ரெண்டு, தேவ பக்தி உள்ளவர்களாய் வாழ்வதற்கு.
எப்படி நம்ம எதுக்காக தெரிந்து கொண்டிருக்கிறார்? ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் என்னது? நம்முடைய ஜீவன். நம்முடைய ஜீவன் என்ன? நம்முடைய ஆவி ஆத்துமா, சரீரம் இல்லை, நம்முடைய ஆவி ஆத்துமா. ஆத்துமா நம்முடைய ஆவி ஆத்துமா. நம்ம உலகத்தில் கோடிகள் உண்டாக்குனாலும் சரிதான், என்ன உண்டாக்குனாலும் சரிதான், எத்தனை எத்தனை டன் இப்போ இன்னைக்கு இந்த செய்தியில் ஒன்று பார்த்தோம்னா ஆயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு கிலோ நகை என்னஞ்சிருக்கான், பிடிச்சிருக்கான். ஆயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு கிலோ நகை. ஆமென். அப்போ எத்தனை தான் உண்டாக்குனாலும், எவ்வளவு தான் உண்டாக்கி வச்சிருந்தாலும், எப்படி தான் செய்தாலும் நம்ம ஜீவனை பாதுகாத்து கொள்ளாவிட்டால் ஒன்றும் இல்லை. இதெல்லாம் எத்தனை வருஷம்? எழுபது மீறினால் எண்பது, அதுக்கு மேலே சஞ்சலமும், எழுபதுக்கு மேலே சஞ்சலமா வேதம் சொல்லுது. எழுபதுக்கு மேலே என்னது சஞ்சலமா, அதோட முடிஞ்சு போச்சு. எந்த சிருஷ்டியும் நிலைத்திருக்காது. மரம் அழிந்து போகுது, செடம் அழிந்து போகுது, நகை அழிந்து, பொண்ணு அழிந்து, எல்லாமே அழிந்து போகிறது. அழிந்து போகாத ஒன்று நம்முடைய ஜீவன். நம்முடைய ஜீவன் நரகத்துக்கு போனால் அதுக்கும் அழிவு, வேதனை, துக்கம், துயரம், எவ்வளவு பாடுகள், எவ்வளவு உபத்திரவங்கள் சிந்தித்து பாருங்கள். அதுதான் ஜீவனை பாதுகாப்பதற்கும் தேவ பக்தியோடு வாழ்வதற்கான தேவ பக்தியோடு வாழ்வதற்கான வல்லமையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். என்னத்துக்கு ஆலயத்துக்கு வந்தோம்? அவருடைய தெரிந்து கொள்ளுதல், நம்முடைய ஜீவனை ஃபர்ஸ்ட் பாதுகாப்பதற்கு. அவர் நம்மளை தெரிந்து கொண்டதுடைய நோக்கம் முதல்ல நம்மை நம்முடைய ஜீவனை பாதுகாப்பதற்கு. ரெண்டாவது தேவனுடைய தெய்வ பக்தியை, ரெண்டாவது என்னது? தேவ பக்திக்கு வேண்டிய யாவற்றையும். அப்ப தேவ பக்தியை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அவர் மொத நம்மளை தெரிந்து கொண்டதுடைய மொத நோக்கம் நம்ம ஜீவனை பாதுகாக்க வேண்டும். தேவனை அறிகிற அறிவு, தேவ பக்தியில நாம் வளர வேண்டும். அதற்கான எல்லா பலனையும் அவர் தருகிறார். ஆமென். தருவாரா தரமாட்டாரா? தந்திருக்கிறாரா தரலையா? அப்ப நம்ம ஜீவனை அழிவிலிருந்து பாதுகாப்பது தான் நம்முடைய அழைச்சிருக்கிறார். ஃபர்ஸ்ட் நோக்கம் நம்முடைய ஜீவனை அழிவிலிருந்து பாதுகாப்பதற்கு. ரெண்டாவது தேவ பக்திக்கேற்ற இந்த ஜீவனை பாதுகாப்பதற்கான தேவ பக்திக்கேற்ற எல்லா மகிமையும் எல்லா வல்லமையும் திவ்ய தேவனாகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தருகிறார். ஆமென். நாலாவது வசனத்தை வாசுங்க. இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி. அப்ப நம்ம அழைத்த நோக்கம் என்ன? அடுத்த நோக்கம் என்ன? நம்முடைய ஜீவனை பாதுகாக்க வேண்டுமானால் உலகத்தில் உண்டான இச்சைகளுக்கு தப்பி ஓடக்கூடிய திவ்ய கிருபை அவர் தருகிறார். இன்னைக்கு உலகத்தில் பாருங்க, எல்லாத்துக்கும் தப்பி ஓடுறாங்க, இச்சைக்கு தப்பி ஓட முடியல. எல்லாத்துக்கும் ஓடுறாங்க, பண ஆசையிலிருந்து தப்பி ஓட முடியல. இது ரெண்டுலையும் விழாதவர்கள் சுருக்கம்.
ஏதோ ஒன்று ரெண்டு தெரிந்து கொள்ளப்பட்ட விதத்தில் மட்டும் இருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. யாருக்கெல்லாம் புரியுது? அப்ப நம்ம ஜீவனை பாதுகாத்து கொள்ள வேண்டுமானால் இவ்வுலக பிரகாரமான இச்சையில இருந்து நம்ம பாதுகாக்க வேண்டும். அதுதான் இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்படுகிறது. அப்ப எதுக்காக அவர் தெரிந்து கொள்ளப்படுகிறார்? நம்மை எதுக்காக தெரிந்து கொள்ளுகிறார்? ஜீவனை பாதுகாப்பதற்கு. ஜீவனை பாதுகாக்க வேண்டுமானால் தேவ பக்தியில நம்ம என்ன செய்யணும்? வளரணும். அதுக்கேற்ற நன்மைகளை அவர் தந்து கொண்டிருக்கிறார். இந்த அவருடைய தேவ பக்தியில வளரணும்னா இந்த உலக பிரகாரமான இச்சைகளுக்கு விலகி ஓட வேண்டும், விலகி போக வேண்டும். உலக பிரகாரமான இச்சை, இச்சைன்னா துணிக்கு மேலே ஒரு இச்சை, பொண்ணுக்கு மேலே ஒரு இச்சை, இல்லை பணத்துக்கு மேலே ஒரு இச்சை, பொருளுக்கு மேலே இச்சை. இந்த உலக பிரகாரமான இச்சைக்கு நம்மளை என்ன செய்யணும்? விலக்கி பாதுகாக்க வேண்டும். இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு. திவ்ய சுபாவம் என்ன? திவ்யன்னா என்ன? திஸ்பியனாகிய எலியான்னு வருது. கொஞ்ச நேரத்தை பார்த்தோம். திவ்ய, திவ்யன்னா அழகான, அழகானன்னு அர்த்தம். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப திவ்ய சுபாவம், அழகான சுபாவம். யார்கிட்ட இருக்கு அழகான சுபாவம்? யார்கிட்ட எல்லாம் அழகான சுபாவம் இருக்கு? அப்போ உங்கள்கிட்ட அழகான சுபாவம் இருக்குதா? திவ்ய சுபாவம் உடையவர்களாக மாறாவிட்டால் நம்முடைய ஜீவனை என்ன செய்ய முடியாது? பாதுகா. அப்போ ஆண்டவராகிய தேவன் அழைத்ததன் நோக்கம் என்ன? நம்ம ஜீவனை பாதுகாத்து கொள்வதற்காக. அப்போ எத்தனை தான் ஊழியம் செஞ்சாலும், எத்தனை தான் ஆத்துமாதயம் செய்தாலும், எத்தனை தான் பந்தியில் இருந்தாலும் நம்முடைய ஜீவனை பாதுகாத்து கொள்ளாவிட்டால் அந்த பரிதாபம், ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்போ உலகத்து உலகத்தில் நம்ம எடுத்துக்கொண்டால் எத்தனை சொத்து சேர்த்தாலும், எத்தனை வீடுகள் கட்டினாலும், எத்தனை ஹெலிகாப்டர் வாங்கினாலும், எத்தனை பிளெயின் வாங்கினாலும், எத்தனை கார் வாங்கினாலும் நம்ம ஜீவனை பாதுகாக்காவிட்டால் பிரயோஜனமே இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. இப்போ அதாவது திவ்ய சுபாவம் இருந்தால் நம்முடைய நம்முடைய ஆத்ம ஜீவனை என்ன செய்யலாம்? பாதுகாக்கலாம். இப்போ நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட, உங்கள்கிட்ட திவ்ய சுபாவம் இருக்கிறதா? யார்கிட்ட எல்லாம் திவ்ய சுபாவம் இருக்குது? இனி எல்லார்ட்டையும் கேட்கும், திவ்ய சுபாவம் யார்கிட்ட இருக்குது? திவ்ய சுபாவம்னா அழகான சுபாவம். அழகான சுபாவம்னா ஆண்டவருக்கு பிரியமான சுபாவம் என்கிட்ட இருக்குன்னு சொல்கிறவங்க மட்டும் கை வைத்துங்க பார்ப்போம். திவ்ய சுபாவம், திவ்ய சுபாவம் இல்லாமல் ஒருவனும் தன் ஜீவனை பாதுகாக்க முடியாது. ஜீவனை பாதுகாக்கிறதற்காக தான் கர்த்தர் அழைத்து இந்த மகத்துவத்தை தந்திருக்கிறார். ஆமென். யாருக்கெல்லாம் புரியுது? அப்போ திவ்ய சுபாவம் நமக்கிட்ட வரணும், அழகான சுபாவம் வரணும். எப்படி கோபம் வரலாமா? திவ்ய சுபாவம் உடையவர்கள் கோபப்படலாமா? எப்படி திவ்ய சுபாவம் உள்ளவங்களுக்கு கோபம் வரலாமா பிரதர்? வரக்கூடாது. நான் சொல்றேன், கோபம் வரும். எந்த சுபாவம்? இயேசுவுக்கு கோபம் வந்தா இல்லையா? பரிசுத்தாவியானவர் எரிச்சல் பட்டாரா இல்லையா? எப்படி திவ்ய சுபாவம் உடைய யாருக்கும் கோபம் வரும், பாவம் செய்யக்கூடாது. கோபம் வந்து நம்ம சரீரத்தில் உள்ள தொடு உணர்ச்சி, தொட்டா உணர்ச்சி அடைகிறது போல கோபம் நமக்கு உண்டு. ஆனால் கோபம் செய்து வந்தாலும் என்ன செய்யக்கூடாது? பாவம் செய்யக்கூடாது. அநியாயமான வார்த்தைகள், எரிச்சல், ஒரு நிமிஷம் கோபப்பட்டா விட்டுறணும். ஆமே. நம்ம எங்கே விடுவோம்? அப்பா time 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 time. அம்மாட்ட கோவப்பட்டா, அப்பாட்ட கோவப்பட்டா, எல்லாரும் வளர்ந்தாச்சுன்னு நினைப்பு. சா ஜாக்கிரதை. ஆண்டவர் ஒரு பாடம் தந்துட்டா, ஆண்டவர் ஒரு சங்கடத்தை தந்துட்டா தாக்கு பிடிச்ச முடியாது. ஜாக்கிரதை. திவ்ய சுபாவம் நமக்கு வேணும். குடும்பத்தில் என்ன வேணும்? திவ்ய சுபாவம் வேணும். ஆமென். திவ்ய சுபாவம் இல்லாத ஸ்திரீகள், திவ்ய சுபாவம் இல்லாத புருஷர்கள் வீட்டில் இருந்தால் அந்த வீடு உருப்படாது. குழப்பம் வந்துட்டே இருக்கு. கோபப்படுகிறதை நான் சொல்லலை. கோபம் நம்முடைய சரீரத்தில் உள்ள தொடு உணர்ச்சி. கோபம் வரும், பாவம் செய்யப்படாது. அப்போ திவ்ய சுபாவம்னா அழகான சுபாவம். ஒரு செகண்ட் கோவப்பட்டாலும் அடுத்த செகண்ட் என்ன செய்யணும்? அரவணைக்கணும். ஒரு நிமிஷம் கோவப்பட்டாலும் நம்மகிட்ட தப்பிருந்து கோவப்பட்டுட்டா நேரே போய் மனைவி மாறிட்டா, சே நான் உன்னை திட்டிட்டேன் போட்டுடியே, மன்னிப்பு கேட்டே ஆகணும். என் பொண்டாட்டிட்டோ எப்படி மன்னிப்பு கேட்க சொல்லவே கூடாது. இதுதான் திவ்ய சுபாவம். காரணம் நம்மகிட்ட தப்பு இல்லாமல் கோவப்பட்டுட்டா, பாத்தியா நீ இப்படி செஞ்சனாலே இல்லை நான் கோவப்பட்டுட்டேன் போட்டுடியே வா, மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய கோபத்தை என்ன செய்யலாம்? நியாயப்படுத்தலாம். அப்போ நம்மகிட்ட தப்பிருந்து கோவப்பட்டுட்டா அது உடனே தான் என்ன செய்யணும்? உடனே யாராக இருக்கட்டும், எந்த மனுஷனாக இருக்கட்டும், எந்த மனுஷியாக இருக்கட்டும், பிச்சைக்காரனாக இருக்கட்டும், அழுக்கு பிடிச்சவனாக இருக்கட்டும், அவன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டே ஆகணும். ஆமென், ஹல்லேலூயா. இதுதான் என்ன சுபாவம்? திவ்ய சுபாவம். திவ்ய சுபாவம், அழகான சுபாவம். இப்படி இருக்கிறீங்களா? ஆண்டவர் நம்மளை என்னத்துக்கு தெரிஞ்சு கொண்டிருக்கிறார், அழைத்திருக்கிறார்? நம்ம ஜீவனை பாதுகாத்துக்கொள்ள. அப்ப ஜீவனை பாதுகாத்துக்கொள்ளணும்னா ஃபர்ஸ்ட்ல என்ன செய்யணும்? தேவ பக்தியில தேவ பக்தியில வளருதுன்னா என்ன அர்த்தம்? ஆண்டவருக்கு கீழ்ப்படிதல். அப்ப ஆண்டவருக்கு கீழ்ப்படிதல்னா உலகத்திற்கு எப்படி நம்ம வழிகாட்ட முடியும்? நம்ம அம்மைக்கு, அப்பாக்கு, பாஸ்டருக்கு கீழ்ப்படுகிறது தான் தேவனுக்கு கீழ்ப்படுகிறது. அப்போ தே அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிஞ்சு, ஊழியக்காரனுக்கு கீழ்ப்படிஞ்சு நீ தேவ பக்தியில வளர்ந்தாதான் ஜீவனை பாதுகாக்க கொள்ள முடியும். ஆமென். இல்லை இங்கே ஜீவனை என்ன செய்ய முடியாது? பாதுகாக்க முடியாது. அப்படி ஜீவனை பாதுகாத்து கொள்ள வேண்டுமானால் நம்ம முதல்ல கீழ்ப்படிதல் இல்லையா? தேவ பக்தியில வளரணும். இந்த தேவ பக்தியில வளரணும்னா என்ன செய்யணும்? இவ்வுலகத்தினுடைய இச்சைகளுக்கு நம்மளை விலக்கி பாதுகாக்கணும். உலகத்தினுடைய இச்சைகளுக்கு நம்ம விலக்கி பார்க்கணும். இச்சைன்னா உடனே விபச்சாரம், அந்த பொம்பளை பாய்க்கிறது அப்படி மட்டும் கிடையாது. அது துணி மோகமாக இருந்தாலும் சரி, பணமோகமாக இருந்தாலும் சரி, பொண்ணு மோகமாக இருந்தாலும் சரி, பொருள், சொத்து, பூமி, எந்த மோகமாக இருந்தாலும் அதெல்லாம் இச்சை. இந்த இச்சைக்குரிய காரியத்தை குறித்து நம்ம என்ன செய்யணும்? விலைக்கு ஓடணும். விலைக்கு ஓடினாதான் தேவ பக்தியில் வளர முடியும். தேவ பக்தியில் வளர்ந்தாதான் என்ன செய்ய முடியும்? ஜீவனை பாதுகாக்க முடியும். ரெண்டு அடுத்தது நம்ம என்ன செய்யணும்?
தேவ பக்தியில வளரணும்னா இச்சைகளுக்கு விலைக்கு ஓடணும். இச்சைகளுக்கு விலைக்கு ஓடுகிறவருடைய சுபாவம் எப்படி இருக்கும்? திவ்ய சுபாவமா இருக்கும், அழகான சுபாவமா இருக்கும். ஆமென். ஆண்டவர் எதுக்காக நம்மளை தெரிந்து கொண்டார்? ஜீவனை பாதுகாக்க. அப்ப ஜீவனை பாதுகாக்கணும்னா தேவ பக்தியில என்ன செய்யணும்? வளர்ந்துட்டே இருக்கணும். தேவ பக்தியில நம்ம வளரணும்னா இவ்வுலகத்துக்குரிய இச்சை விட்டு விலகணும். இவ்விலகினா எப்படிப்பட்டவர் விலகுவார்கள்? திவ்ய சுபாவம் உடையவர்கள் தான் விலகுவார்கள். ஆமென். மேன்மை உள்ள அருமையான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்படுகிறது. இப்படி இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோட தைரியத்தையும் தைரியத்தோட ஞானத்தையும். சிலவங்க தைரியமா இருக்கிறாங்க, ஒருவேளை நான் அடிபட்டாலும் பிரச்சனை இல்லை, என்ன வெட்டினாலும் பிரச்சனை, நான் இயேசுவுக்காக சுவிசேஷம் சொல்லுவேன், இயேசுவுக்கு அதை சொல்லுவேன் இதை சொல்லுவேன்னு அவ்வளோ வைராக்கியமாக இருக்கணும். ஆனால் ஞானம் என்ன இல்லை. அவருடைய ஞானம் எப்படி இருக்கு? சுய ஞானத்தில் இருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லாருமே அப்படிதான். நம்ம எல்லாரும் இல்லை, ஒரு சிலரை தவிர பாக்கி எல்லாருமே அப்படிதான். சுய ஞானம் ஒன்றும் இல்லை, ஆண்டவர் இப்படி ஒன்றும் இல்லை, இது எனக்கு கஷ்டத்தை ஆண்டவருக்கு மட்டும் தெரியும். எப்படி அடிக்கடி நான் சொல்கிற வார்த்தைகளை கேட்பீங்க, என் இருதயத்தை ஆண்டவருக்கு அறிஞ்சிருப்பார், எனக்கு கஷ்டத்தை ஆண்டவர் அறிஞ்சிருப்பார், இன்னைக்கு ஏன் பிரேயருக்கு வரலன்னு ஆண்டவர் அறிஞ்சிருப்பார், ஆண்டவர் அறியாமல் ஒன்றும் இல்லைன்னு என்ன அடிக்கடி அடிக்கடி இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் சொல்லுகிற வார்த்தையை கேட்கிறேன். இதுதான் ரொம்ப ரொம்ப அசிங்கமான காரியம். என்ன காரியம்? அசிங்கமான காரியம். தேவனை அருவருக்கிற விதத்திலே அருவருக்கிற விதத்திலே நடத்துகிற ஒரு காரியம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப நம்ம நம்ம தெரிந்து கொள்வதில் புரிஞ்சாலா புரியலையா? இருப்பார். சுய நீதி இல்லாமல் சுய ஞானம் இல்லாமல் ஆண்டவருக்கு இதெல்லாம் விட்டு கொடுத்தா கர்த்தர் ஆட்டோமேட்டிக்காக கொண்டு வருவார். அப்போ ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொண்ட ஃபர்ஸ்ட் நோக்கம் நம்முடைய ஜீவனை பாதுகாத்து கொள்ள. ஆமென், ஹல்லேலூயா. இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோட தைரியத்தையும் தைரியத்துக்கு கூட சந்த விசுவாசத்தோட தைரியத்தையும் தைரியத்தோட ஞானத்தையும் ஞானத்தோட இச்சையடக்கத்தையும் இச்சையடக்கத்தோட பொறுமையும் பொறுமையோட தேவ பக்தியும். அதான் நான் சொன்னது அத்தனை இதில் வருது. நான் உங்கள்கிட்ட கொஞ்ச நேரமாக ஒரு ப பத்து பதினஞ்சு இருபது நிமிஷமாக எதெல்லாம் சொல்லி தந்தனோ அதெல்லாம் இதில் வருது. வருதா வரலையா? எல்லாமே வருது. இதுவரை பேசின எல்லாமே வருது. தேவ பக்தியோட சகோதர சிநேகத்தையும் சகோதர சிநேகத்தோட அன்பையும் கூட்டி வழங்குங்கள். இவைகள் உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால் உங்களை தம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே வீணரும் கனியற்றவர்களுமாய் இருக்க விட்டாது. இவைகள் இல்லாதவன் எவனோ அவன் முன் செய்த பாவங்கள் பாவங்களாற தன் சுத்திகரிக்கப்பட்டதை மறந்து கண் செருகி போன குருடனாய் இருக்கிறான். புரிஞ்சா இந்த வசனம்? ஒன்பதாம் வசனம். இவைகள் இல்லாதவன் எவனோ அவன் முன் செய்த பாவங்களாற தான் சுத்திகரிக்கப்பட்டதை மறந்து கண் செருகி போன குருடனாய் இருக்கிறான்.
எப்படி எல்லாம் கண்டும் எல்லாம் தெரிஞ்சும் கேட்டோம் குருடனும் மந்த புத்தியமாக இருக்கிறோம்னு ஆண்டவர் சொல்கிறார். அதனால தான் பத்தாவது வசனத்தை சொல்கிறார், ஆகையால் சகோதரரே, என்ன கூட இருக்கிற அருமையான பிள்ளைகளே, நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்வதையும் உறுதிப்படும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலமும் இடறி போக மாட்டீர்கள். அப்போ இடறி போவதற்கு காரணம் என்ன? திவ்ய சுபாவம் இல்லை, தேவ பக்தியில் வளரல, ஆண்டவருக்கு அதை உலகத்துக்குரிய இச்சையை விட்டு விலகல்ல. இப்படிப்பட்ட இடர்கள் நமக்குள்ள இல்லாதது நிமித்தம், இடர்கள் நமக்குள்ள இருக்கிறது நிமித்தம் விழுந்து போகிறோம். அப்போ விழுந்து போகிறோன்ற திவ்ய சுபாவம் என்ன இல்லை? இல்லை. கண்டித்து உணர்த்துதல் என்ன செய்யலை? அவன் ஏற்றுக்கொள்ளலை. இருதய கடினத்தோடு ஏன் இவர் பேச என்ன இருக்கு? பைபிள் சொல்லுது, நீ கண்டித்து உணர்த்து, கண்டித்து உணர்த்து, கண்டி கண்டித்து உணர்த்தணும்னா ஓ இவர் பெரிய பெரிய ஒரு பாசு. பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். இப்படி இருதய கடினப்பட்டு போகாதபடிக்கு நம்முடைய அழைப்பு எதற்காக? நம்முடைய ஜீவனை பாதுகாத்துக் கொள்வதற்காக. திவ்ய சுபாவம் இருக்கணும், நம்ம தேவ பக்தியில் வளரணும், உலகத்துடைய இச்சையை விட்டு விலகி நம்மை பாதுகாத்து நம்மை தெரிந்து கொண்டதின் நோக்கம் நம்ம சுத்திகரிக்கப்பட்டதை உணராமல் கண் குருடனை போல் இருக்கிறதை விட்டு விட்டு நீங்கள் நல்ல ஜாக்கிரதையோடு இருந்து நீங்கள் தேவனுடைய கனப்படுத்தினால் விழுந்து போக மாட்டோம்.